ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ குரூப் ஃபோர் சிலபஸ் மாறினதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா தமிழில் நமக்கு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் சார்ந்ததாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நமக்கு சரியான கைடன்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்காங்க. இதில் நிறைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுமே யூடியூப்பில் இருக்குது. யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா group four new syllabus free test batch அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அது வந்து நிறைய காட்டும். ஸோ வந்து எந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணலாம், எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டடி பிளான் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து ப்ராப்பராக நம்ம கிளியர் பண்ண முடியும் அந்த எக்ஸாமை. ஸ்டடி பிளான் வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வீக்லி கொடுக்குற அந்த ஷெட்யூலை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்குற வீடியோஸை நம்ம கரெக்டாக பார்த்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷெட்யூல் முடியும் போதும் நமக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா, அந்த டெஸ்ட்டை நம்ம ப்ராப்பராக அட்டன் பண்ணால் மட்டும்தான் நம்மளை நம்மளே அனலைஸ் பண்ணி நம்மளுடைய மார்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். எந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் வீக்காக இருக்கோம், இல்லை எந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்றத நம்மளை நம்மளே வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அந்த டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் வந்து இப்போ சிலபஸ் மாறிடுச்சு, யூடியூப் சேனலில் எல்லோரும் டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் ஜாயின் பண்ணுவோம். ஒரு டூ த்ரீ ஷெட்யூல் வரைக்கும் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே பிரேக் ஆயிரும். ஸோ அந்த தப்பை இப்போ பண்ணக்கூடாது. ஸோ ப்ராப்பராக வந்து ஸ்டடி பிளானை பாருங்கள். உங்களால் அந்த வீக்லி அந்த ஷெட்யூலை கம்ப்ளீட் பண்ணி அந்த எக்ஸாம் எழுத முடியும், அதாவது அந்த டெஸ்ட் எழுத முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டடி பிளான் மேலே ஒரு நம்பிக்கை, அதுக்கப்புறம் அந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, அவங்க மேலே ஒரு ஹோப், கண்டிப்பாக இவங்களை ஃபாலோ பண்ணால் நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஹோப், இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் வந்து கேட்குறீங்க. யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே நிறைய சேனல் இருக்குது. சையத் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல், அந்த மாதிரி நிறையவே இருக்குது. ஸோ அதை வந்து சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிறதுனாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோர் சிலபஸ் மாறுச்சு இல்லையா, அந்த சிலபஸோட பிடிஎஃப் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதை வச்சுட்டு நம்ம அந்த சிலபஸை நல்லா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து ரீட் பண்ணி பார்க்கணும். பழைய சிலபஸுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நல்லா ரீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வேர் டு ஸ்டடி, அதுவுமே பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் இருக்குது. உடனடியாக அதை நோட் பண்ணுங்கள். எந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு இதை செய்யுங்க.
சிலபஸ் பிடிஎஃப் கையில் வச்சுக்கோங்க. அதை ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து ரீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வேர் டு ஸ்டடி, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வேர் டு ஸ்டடி எங்கெல்லாம் படிக்கணும், அந்த லெசன்ஸ் எந்த ஸ்டாண்டர்ட்லலாம் கவர் ஆகுது அப்படின்றத நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்துருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூலை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்குற டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன் இந்த மாதிரி வேர் டு ஸ்டடி எழுத சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அப்படியே எதுவுமே தெரியாமல் நம்ம அப்படியே பிளாங்காக போய் அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு இருக்கிறத விட ஓகே சிலபஸை பற்றி நமக்கு ஒரு கிளியரான வியூ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு படிக்கும்போது இன்னுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து அந்த வேர் டு ஸ்டடி தான் எழுதிட்டுருக்கேன். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே சிலபஸ் பிடிஎஃப் வந்து எடுத்துட்டேன். தமிழ், அதுக்கப்புறம் தமிழ்லையுமே நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு டாப்பிக்குக்குமே யூனிட் ஒன் அதுக்கப்புறம் யூனிட் டூ அப்படி ஒவ்வொரு டாப்பிக்குக்குமே நம்ம தனித்தனியாக வேர் டு ஸ்டடி எழுதி இதை தனியாக நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் படிக்கும்போது கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிங்க. இந்த இலக்கணம் டாபிக் வந்து தனியாக எடுத்துக்கோங்க, திருக்குறள் தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த அறிஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சாரி நம்ம தமிழ் தொண்டு செஞ்சவங்க பாரதியார் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு நோட்டு அந்த பாரதியார் அவங்களெல்லாம் பற்றி நோட்ஸ் எடுக்கிற நோட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே எழுதிக்கலாம். ஏன்னா அது அவ்வளோ இது வராது. அதனால் இலக்கணத்துக்கு தனியாக, அதுக்கப்புறம் திருக்குறளுக்கு தனியாக, அப்புறம் இதுக்கு தனியான மூணு நோட்டு தமிழுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் மேக்ஸுக்கு வந்து ரீசனிங் தனியாக, அப்புறம் அந்த மேலே இருக்கக்கூடிய நம்ம எல்சிஎம் அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து எக்ஸாம் டைமில் அதை ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம படிச்சுட்டு படித்ததை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம எப்போ பார்த்தாலும் புக்கில் வந்து எங்கே இருக்குது, அப்புறம் பிடிஎஃப்பில் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறதை விட இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைமில் டக்கு டக்குன்னு நம்ம ஒவ்வொரு நோட்டாக ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஐடியா. நீங்கள் எந்த Test Batch join பண்ணியிருக்கீங்க, எப்படி படிக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.